பாரிஜாத சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுபத்ரா கிட்ட இசையும் ஸ்ரீஜாவும் வந்து அவங்க மாறி மாறி அவங்க தரப்பு நியாயத்தை அவங்க சொல்லிட்டு இருக்கவும் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது சுபத்ராவுக்கு வந்து ஸ்ரீஜா சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து அவங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருது. ஸ்ரீஜா தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் அந்த தப்பு பண்ணின தூண்டினது வந்து இசை தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இசை மேலேயே வந்து அவங்க தப்பாகவே நினச்சிருந்தாங்க. அப்போ இசை வந்து சொல்கிறாங்க, அத்தை நான் சொல்கிறத கேளுங்க, இவ அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் இவ இதெல்லாமே பண்ணுனா, அதை தடுக்கிறதுக்காக தான் நானும் வேற வழி இல்லாமல் கடைசியில் விஷாலா கல்யாணம் பண்ணிக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுது, இது எல்லாமே திட்டமிட்டு பண்ணல அப்படின்னு சொல்லும் போது, இங்க பாரு நீ என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் உன்னால தான் இவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே மாறி போச்சுது, அது மட்டும் இல்லாமல் நீ இந்த மாதிரிக்கு வந்து ஸ்ரீஜாவுக்கு கொடுத்த பிரச்சனையால தான் ஸ்ரீஜாவும் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணதுக்காக துணிஞ்சிருக்கிறான், ஆக மொத்தத்தில் அவ செஞ்சது தப்பா இருக்கலாம், ஆனா அந்த தப்பை செய்ய தூண்டுனது வந்து நீதான் அப்படின்னு சொல்லிட்டு இசை மேலேயே வந்து அவங்க சுபத்ரா வந்து பழிய போட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால இசைக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. கடைசியில் பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அவங்க சுபத்ராவோட காலில் விழுந்து அவங்க சொல்றாங்க, அத்தை என்னை பத்தி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களே, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு அதுக்காக நீ பண்ணுனது எல்லாமே வந்து சரின்னு சொல்ல முடியாது, நீ என்னதான் வந்து சொன்னாலும் சரிதான், ஆனா நீ பண்ணுனது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா அப்படிங்கும்போது, ஆமா அத்தை நான் தப்பு பண்ணுனதான் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனா அதை செய்ய தூண்டுனவ இவ தான், இவளால தான் நான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து குறுக்கு வழியில நான் போக துணிஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது, இங்க பாரு இதனாலதான் நான் பேசாம நான் அமைதியா இருக்கிறேன், ஆனா உங்களை ரெண்டரை வேலையாலையும் வந்து என் மகன் மேல நான் வந்து என்ன மாதிரிக்கு நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே விஷால் வந்து சுபத்ரா கிட்ட அம்மான்னு சொல்லிட்டு ஓடோடி வராங்க. என்னை மன்னிச்சிரு விஷால், இவங்க பண்ணின பிரச்சனையால நான் உன்னை பத்தி நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கும்போது இப்பமாவது உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிச்சலாமா, எனக்கு அதுவே போற அப்படின்னு சொல்லிட்டு விஷால் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து குறுக்கு வழியில போகணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க எல்லாம் நினைச்சீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், நான் இப்போ மாதிரிக்கே எப்பவுமே நான் மன்னிச்சிட்டு இருக்க மாட்டேன், அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சுபத்ரா வந்து ஸ்ரீஜாவையும் இசையும் வந்து அவங்க வந்து திட்டி விடவும் அப்போ உடனே வந்து ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ இந்த பிரச்சனையில இருந்து சமாளிச்சு எடுத்து சுபத்ராவை நம்ப வச்சு நம்ம வெளியே வந்தாச்சுது, ஆனா இந்த இசை வந்து நம்மளை மாட்டி விடணும்னு சொல்லிக்கிட்டு எப்படிலாம் அவ பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா வந்து எல்லாரும் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க அப்படின்னு சுபத்ரா சொல்லவும் அடுத்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க ரூமுக்கு வராங்க. அப்ப ஸ்ரீஜா கிட்ட பார்த்தோம்னா சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஸ்ரீஜா நான் கூட பயந்தே போயிட்டேன், இந்த இசை வந்து வீடியோ ஆதாரத்தை காட்டுனதுமே அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு போலுக்கு, இதோட சுபத்ரா உன்னை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவான்னு சொல்லி நினைச்சேன், ஆனா நீ எப்படியோ அழுது எடுத்து கடைசியில அந்த இசை மேலேயே பழிய போட்டு நீ தப்பிச்சிட்ட, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும் இப்ப ஸ்ரீஜாவும் சொல்றாங்க, ஆமா இந்த இசை இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனா இது என்னைக்கா இருந்தாலும் சரிதான் இந்த மாதிரிக்கு உண்மை வெளியே வரும்னு சொல்லி நான் நினைச்சதுதான், ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் வரும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா சொல்லவும் அப்போ சிந்தாமணி சொல்கிறாங்க, எப்படியோ இந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளி வந்துட்டியே, நான் கூட பயந்துட்டேன், சுபத்ரா ஒன்று அவ்வளோதான் வீட்டை விட்டே அனுப்பி விட்றா சொல்லி நினச்சேன். ஆனால் நீ எப்படியோ நடிச்சு எடுத்து நீ வந்து அவகிட்ட நீ அவன் மனசை மாற்றிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே வந்து ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க, இவளையும் சரி இவ தங்கச்சியும் சரி நான் சும்மா விட மாட்டேன், வர்ஷினியோட வாழ்க்கைக்காக தானே இந்த இசை இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, வர்ஷினி எப்படியாவது ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருந்தானே அவ இந்த மாதிரிலாம் செஞ்சிட்டு இருக்கிறா, அந்த வர்ஷினி இந்த வீட்டில் இருந்தா தானேன்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லும் போது நான் வந்து செஞ்சுட்டு வந்து சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இவ ஏதோ ஒன்று பண்ண போறான்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சிந்தாமணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா இசையை தான் காட்டுறாங்க. அப்போ வர்ஷினி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னக்கா கடைசியில் இந்த மாதிரி நடந்து போச்சுது, நம்ம எந்த உண்மையை வெளியே கொண்டுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த வீடியோ ஆதாரத்தை கொண்டுட்டு வந்தியோ, ஆனால் அந்த ஸ்ரீஜா வந்து பேசி எடுத்து கடைசியில் சுபத்ராத்தையோட மனசே அவன் மாத்திட்டாள் அப்படிங்கும்போது இப்போ வேணா அவன் மாத்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக வேற ஒரு பிரச்சனை இல்லை, இவ கையுங்களமா சிக்க தான் போறா கூடிய சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா விஷால் வந்து இசைக்கு thanks சொல்லவும், எதுக்காக thanks சொல்றீங்க அப்படிங்கும்போது இத்தனை நாள் எங்கள் அம்மா என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, அதுக்கு காரணம் நானும் ஸ்ரீஜாவும் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க நினச்சனால தான், ஆனால் அதை நாங்கள் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நீ வீடியோ ஆதாரத்தை கொண்டு காட்டுனியே, அதுக்கு உண்மையிலேயே வந்து உனக்கு நான் thanks சொல்கிறேன், ஆனால் அதுக்காக உன்னை மன்னிச்சிருவேன், உன்னை மனைவியை ஏற்றுப்பேன்னு மட்டும் நீ நினச்சிட்டு இருக்காத, நான் ஏற்கனவே சொன்னது தான், நம்ம ரெண்டு பேரும் பிரிய தான் போகிறோம், கூடி சீக்கிரமே நம்ம ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆக தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே இசை வந்து அப்படியே வந்து துடிச்சு போயிருந்தாங்க. ஆனாலும் வந்து அவங்க நினைக்கிறாங்க, விஷால் இப்போ நீங்கள் என் மேலே இருக்கிற கோவத்தில் வேணால் நீங்கள் இப்படி பேசியிருக்கலாம், ஆனால் இப்போ எப்படி எனக்கு ஒரு thanks சொல்றதுக்காக வந்தீங்களோ அதே மாதிரிக்கு தான் கூடிய சீக்கிரமே வந்து இந்த ஸ்ரீஜா எதுக்காக இந்த குடும்பத்துக்குள்ள வந்தா, எதுக்காக நான் வந்து உங்களுடைய மனைவியாகி இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன் அப்படிங்கிற உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பா இதே மாதிரிக்கு வந்து எனக்கு ஒரு thanks மட்டும் இல்லை, என்னை மனைவியாவே நீங்க ஏத்துப்பீங்க, அந்த நாள் சீக்கிரத்திலே வரதான் போகுது அப்படின்னு இசை நினைக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவோட அப்பா போட்டோ வந்து அவங்க வரைஞ்சிருந்தாங்க. அப்போ அவர் வந்து அவங்க இசைக்கு வந்து அவங்க ஃபோன் பண்ணவும் உடனே அவங்க வீடியோ காலில் வராங்க. சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருங்க இசை, நீங்க கொடுத்ததை நான் டிராயிங் வரைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, முழு முகத்தையும் வரைஞ்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வரைஞ்சிட்டேன் அப்படிங்கவும், அப்ப இப்போ வந்து வாங்கிக்கலாமான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இசை வந்து ராகவ்கிட்ட சொன்னாங்க, ராகவ் நம்ம வந்து ஒரு டிராயிங் வரைய சொன்னோம்ல அவர் வரைஞ்சிட்டாரா அப்படிங்கவும், என்ன இசை சொல்லிட்டு இருக்கிற வரைஞ்சிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது ஆமா வரைஞ்சிட்டாரா, இப்பம்னாலும் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்களும் ராகவும் இசையும் வந்து அங்க போறாங்க. போனதுமே நீங்க டிராயிங் வரைஞ்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா வரைஞ்சிட்டு அப்படிங்கிறாங்க. அந்த ஆளுடைய முகத்தை பாக்குறதுக்கு நாங்க ரொம்பவே ஆர்வமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே அவர் முகத்தை காட்டுறாங்க. பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட அப்பாவோட முகமா தான் இருக்குது. இதை பார்த்ததுமே இசையும் அவங்க ராகவும் வந்து அதிர்ச்சியோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து ராகவ் வந்து இசைக்கிட்ட கேட்குறாங்க, என்ன இசை இவரை நீ எங்கேயாவது பார்த்திருக்கிறியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே இசை வந்து சொல்றாங்க, இல்ல ராகவ் இவரை நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது, ஆமா ராகவ், நீங்க பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நானும் இது வரைக்கும் இவரை பார்த்ததே கிடையாது அப்படிங்கும்போது, அப்போ எதுக்காக வந்து சுபத்ரா அத்தை மேலே இந்த மாதிரிக்கு பழி சுமத்துறதுக்காக இவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு? பிஸ்னஸ் விஷயத்தில் உங்களுக்கும் இவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கும்போது, இல்லை இசை, இவரை நான் முன்ன பின்ன நான் பார்த்தது கூட கிடையாது. பிஸ்னஸ் விஷயத்தில் அப்படி இருந்தால் எனக்கு தெரியாதா என்ன? அப்போ எது எதுக்காக இவர் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து சுபத்ரா அத்தையை வந்து மாட்டி விடுன்னு சொல்லிக்கிட்டு இப்படி ஒரு பிரச்சனை பண்ணினார் அப்படிங்கும்போது, அதுதானே எனக்கும் தெரியல அப்படிங்கிறாங்க. உடனே அடுத்து பார்த்தோம்னா, சரி இதை நாங்கள் எடுத்துகிட்டு போகலாமா அப்படிங்கும்போது, தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அந்த ஃபோட்டோவை இசையும் ராகவும் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இவர் எங்கே இருக்காரு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். இவருக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம்னு தெரியல, எதுக்காக அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாருன்னு தெரியல அப்படிங்கவும், அடுத்ததை பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட அப்பாவை கண்டுபிடிக்கிறதுல இசையும் ராகவும் இறங்குறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு பார்க்கலாம்.